ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, இது அழகிய ரோசாப்பூ, பயங்கரமான ரோசாப்பூ, திகிலான ரோசாப்பூ, மிரட்டலான ரோசாப்பூ, பார்த்தா விடவே விடாத ரோசாப்பூ. அப்படி ஒரு அமானுஷமான திகிலான கதை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். தி silent rose. ஒரு அனாதை இல்லம் இருக்கு. அந்த அனாதை இல்லத்துல நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. அதுல ஒரு நாலு பசங்க மட்டும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. ஆனால் இந்த நாலு பேருமே வேற வேற ரூம் தான். ஆனாலும் காலையில் எழுந்திரிச்சதும் சாப்பிட வர டைம்ல இருந்து நைட்டில் தூங்க போகிற வரைக்கும் நாலு கூமுட்டைகளும் ஒன்றா தான் சுற்றுவானுங்க. அப்படிதான் ஒரு நாள் இந்த நாலு பேருமே காலையில் சந்திக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. டேய், என் கனவுல எப்போ பார்த்தாலும் ஒரே ரோஸாவே வருதுடா, அதுவும் பயங்கரமாக டார்க்காகவும் சைலண்டாகவும் இருக்கு, வெறும் ரோசஸ் மட்டும்தான் தெரியுது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதையா நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டே இருக்கும்போது இதை பற்றி அவங்க பேசிக்கிட்டே இது ஒரு பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்கல. அப்படியே அந்த நாள் முழுவதும் அவங்களுக்கு ஜாலியாக போயிடுது. அந்த டேவும் முடியுது, அவங்களும் தூங்க போயிடுறாங்க. எப்பவும் போல மறுநாள் காலையில் எழுந்திருச்சு அவங்களுடைய வழக்கமான வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாப்பிட வராங்க. அப்படி சாப்பிட வர்றப்ப மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்க. ஒரு பையனை மட்டும் அங்கே காணும். டேய், எங்கடா அவன், அவன் ஏன் வரல, என்னாச்சு, ஏன் அவனை காணும், நீ போய் அவனை கூட்டிட்டு வா, அவன் இன்னும் தூங்கிட்டு இருக்கான் போல அப்படின்னு சொல்லி மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்கடா, இப்படி பேசிக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, நம்ம மூணு பேரும் போய் அவனை எழுப்பி கூட்டிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மூணு பேரும் போறாங்க. அப்படி அந்த பையனோட ரூமை போய் தட்டுறாங்க. ஆனா அந்த பையன் அந்த ரூம் கதவை திறக்கவே இல்லை. ஒரு வழியா இந்த மூணு பேரும் அந்த ரூம் கதவை எப்படியோ தள்ளி திறந்துடுறாங்க. உள்ள போய் இந்த மூணு பேரும் பார்த்தா அவங்களுக்கு பேரதிர்ச்சி காத்திருக்கு. உள்ளார அந்த பையன் வாயை திறந்தபடி மேலே பார்த்தபடியே படுத்திருக்கான். டேய் என்னடா இவன் இப்போ வரைக்கும் வாயை பொளந்து தூங்கிக்கிட்டு இருக்கான், டேய் எழுந்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் போய் அவனை எழுப்பி விடுறான். ஆனா அந்த தூங்கிட்டு இருக்கக்கூடிய பையன் எழுந்திருக்கவே இல்லை. அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பையனை சுத்தி நிறைய ரோஸ் இதழ்கள் நிறைய கிடக்கு. அது மட்டும் இல்லை, அந்த பையனுடைய கழுத்துலையும் ரெட் கலர்ல ஏதோ ஒரு மார்க்ஸ் இருக்கு. அப்பதான் இன்னொரு பையன் சொல்றான், டேய் ஒரு நிமிஷம் இரு, இவனை பார்த்தா வேற மாதிரி இருக்கு, எனக்கு இது சரியா தோணலை அப்படின்னு சொல்லிட்டு அங்க படுத்திருக்கக்கூடிய பையனுடைய நாடி துடிப்பை ஒரு பையன் போய் செக் பண்றான். அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பையனுக்கு நாடி துடிப்பே இல்லை. உடனே மூணு பேரும் ரொம்பவே பயந்துடுறாங்க. அந்த ரூம்ல இருந்து கத்திக்கிட்டே ஓடி வந்துடுறாங்க. அவங்களுடைய அந்த அனாதை இல்லத்துடைய முதலாளிய கூட்டிட்டு வராங்க. அவங்க அதை பார்த்துட்டு எப்படி இதெல்லாம் நடந்துச்சுன்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இறந்து கிடக்கக்கூடிய அந்த பையனையும் புதைச்சிடுறாங்க. எல்லா ஃபார்மாலிட்டிஸும் ஒரு வழியா முடிஞ்சிருது. அந்த மூணு பேருக்குமே அவங்கள ஒரு ஃப்ரெண்ட் இறந்து போயிட்டான் அப்படிங்கிறத அவங்களால ஏத்துக்கவே முடியல. அன்னைக்கு ஃபுல்லாவே ரொம்ப சோகமாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் நைட் ஆகிருது. இவங்க மூணு பேருமே தூங்க போயிடுறாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு சாப்பிட வராங்க. அப்படி சாப்பிட வரப்போ ரெண்டு பேர் மட்டும்தான் வராங்க. அதுல ஒரு பையன் மிஸ் ஆகுறான். டேய் என்னடா இன்னைக்கும் ஒருத்தவனை காணுமே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு அந்த ரெண்டு பேரில் ஒரு பையன் சொல்கிறான். டேய் அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுடா, நீ போ, நீ போய் அவனை கூட்டிகிட்டு வா, அவன் ஏதாவது வருத்தத்தில் கூட இருப்பான் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த பையன் ரொம்பவே பயந்துட்டு, இது சரிப்பட்டு வராது, நீனும் என் கூட வா, நம்ம ரெண்டு பேருமே போய் அவனை கூட்டிகிட்டு வரலாம் அப்படி பேசிக்கிட்டு அந்த ரெண்டு பேருமே அந்த பையனுடைய ரூமுக்கு போகிறாங்க. அந்த பையனுடைய ரூமை திறந்து பார்க்குறாங்க. அவனும் இதுக்கு முன்னாடி படுத்திருந்த பையன் மாதிரியே வாயை திறந்துட்டு படுத்திருக்கான். அந்த பையனை சுற்றியும் வெறும் ரோஸ் மட்டுமே இருக்கு. இந்த பையனுடைய கழுத்துலையும் ரெட் கலர்ல ஏதோ ஒரு வகையான மார்க்ஸ் இருக்கு. இவனும் செத்துட்டான்னு சொல்லிட்டு அந்த ரூம்குள்ளேயே இந்த ரெண்டு பேரும் போகாம வாசல்லே நின்று பார்த்துட்டு அங்கிருந்து கத்திக்கிட்டே ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேருக்குமே ரொம்பவே பயம் வந்துடுது. ஏதோ ஒரு அமானுஷ்யமான பிரச்சனை இந்த இடத்துல நடக்குது, அதனால தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இறந்து போயிட்டாங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே பயந்து போய் அடுத்த நாள் அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி அந்த நாளும் அப்படியே போயிடுது. அதே மாதிரி அன்னைக்கு நைட்டும் அவங்க வழக்கம் போல் தூங்க போயிடுறாங்க. அதில் ஒரு பையன், நான் இன்னைக்கு தூங்க போகவே மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு பையன் சொல்கிறான். உடனே டேய் அதெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ போய் தைரியமாக தூங்கு அப்படின்னு சொல்லி ரூமுக்கு அனுப்பி வச்சிடுறான். சரின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேருமே அவங்க அவங்க ரூமில் போய் தூங்கிடுறாங்க. அதில் ஒரு பையன் மட்டும் தூங்கிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு கனவுல நிறைய ரோசா வருது. அந்த கனவு ரொம்பவே அமைதியாக இருக்கு. இந்த கனவு கண்டதும் ரொம்பவே பயந்து அவன் எழுந்திருச்சு அவனோட ஃப்ரெண்டு ரூமுக்கு அவன் உடனே ஓடுறான். எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, என் கனவுல வெறும் ரோசா வருது, நானும் செத்துருணும்னு சொல்லிட்டு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்டு கிட்ட அழுகுறான். அதுக்கு அவனுடைய ஃப்ரெண்ட், டேய் அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுடா, நீ எதுவும் கற்பனை பண்ணிக்காத, இது வெறும் கனவாக தான் இருக்கும், எல்லாம் நல்லதாகவே தான் நடக்கும், நீ போய் தூங்குன்னு சொல்லிட்டு அவனை அவனோட ரூமுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறான். அன்னைக்கு நைட்டும் அப்படியே போயிடுது. அடுத்த நாள் பொழுது விடியுது. விடிஞ்சப்போ இந்த பையனுக்கு ரொம்பவே பயம். உடனே வேகமாக போய் அந்த ரோஸ் கனவு வந்த பையனோட ரூம் கதவை போய் தட்டுறான். கதவு திறக்கவே இல்லை. நல்லா அழுத்தி திறக்கிறான். மெதுவாக அந்த கதவை அவன் திறந்து பார்க்கும்போது அந்த பையனும் அதே மாதிரி வாயை பிளந்தபடி நேராக படுத்திருக்கான். அவனை சுற்றியும் வெறும் ரோசாவே இருக்கு. அவனும் இறந்து போயிட்டாங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த கதவு கிட்டேயே அழுதுகிட்டே இந்த பையன் விழுந்துடுறான். ஏன் இப்படி நடக்குது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இப்படி சாகுறாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ரொம்ப மனசு நொந்து போயிடுறான். அங்கே இறந்து கிடக்கிற பையனையும் அடக்கம் பண்ணிடுறாங்க. எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சிருது. அந்த நாள் முழுக்க இந்த பையன் தன்னுடைய மூணு நண்பர்கள் இழந்ததை நினச்சி அழுதுகிட்டே இருக்கான். சரின்னு சொல்லிட்டு அவன் பயத்திலேயே அவன் ரூம்லேயே தான் இருக்கான். அன்னைக்கு நாள் முழுக்க அவன் வெளில எங்கேயுமே போகவே இல்லை. அப்போ அன்னைக்கு நைட் ஆகிருது. அப்போ தான் இந்த பையன் யோசிக்கிறான், இந்த மூணு பேருமே தங்களுடைய கனவுல ரோஸ் நிறைய வந்ததாகவும் ரொம்ப அமைதியாகவும் இருந்ததாகவும் அவங்க சொன்னது இவனுக்கு ஞாபகம் வருது. அப்படி அந்த கனவு வந்ததுனால தான் இந்த மூணு பேரும் செத்துருக்காங்க. அப்போ அதில் தான் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு இவனுக்கு தோணுது. அதனால் இந்த பையன் ஒரு முடிவு பண்ணுறான். இன்னைக்கு நைட் ஃபுல்லாக நாம் தூங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோக், பெப்சி, டீ இப்படி எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் முழிச்சுக்கிட்டே இருக்கான். காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ்னு இப்படி எல்லாத்தையும் மாற்றி மாற்றி குடிச்சுக்கிட்டு தூங்கவே கூடாதுன்னு வைராக்கியமாக உக்காந்துருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே அவனை அறியாமலேயே அவன் மயங்கி விழுந்துடுறான். அப்படி மயங்கி விழுந்ததும் அவனுக்கும் அப்படி ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு சின்ன பொண்ணு ஓடி வருது. அந்த சின்ன பொண்ணுக்கு பின்னாடி அந்த பொண்ணோட அம்மா, ரோஸ் நில்லு, ரோஸ் நில்லு, ஓடாதம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அந்த பொண்ணை பிடிக்க ஓடி வராங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வராரு. அதுக்கப்புறம் அந்த மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வேலைக்கு போறாரு, அவங்க அம்மாவும் வேலைக்கு போயிடுறாங்க. இந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போறா. ரொம்ப சந்தோஷமான ஒரு ஹாப்பி ஃபேமிலியா அவங்க இருக்காங்க. அப்பதான் ஒரு நாள் அந்த பொண்ணுக்கு பர்த்டே வந்துருச்சு. தங்களுடைய ஒரே மகளான ரோஸுக்கு இது பதிமூணாவது பிறந்த நாளா இருக்கிறதுனால இதை ரொம்ப கிராண்டாக கொண்டாடணும்ட்டு அன்னைக்கு நைட்டு டின்னருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு அவங்க பிளான் போடுறாங்க. அன்னைக்கு நைட் அவங்க மூணு பேருமே ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போகிறாங்க. சாப்பிட்டுட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா காரை டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த சின்ன பொண்ணும் அந்த பொண்ணோட அம்மாவும் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரோஸ் தங்களுடைய ஃப்யூச்சரை பற்றி நிறைய விஷயங்களை சொல்கிறா. நான் இப்படி ஆகணும்ப்பா, நான் இந்த மாதிரி படிக்கணும்ப்பா, நான் இந்த மாதிரி ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டுக்கிட்டே அவங்க அப்பா மெய் மறந்து தன்னுடைய மகள் பேசுறதை கேட்டு ரசிச்சுட்டே இருக்காரு. திடீர்னு அவங்க அம்மா, முன்னாடி பாருங்க, முன்னாடி பாருங்க. அப்ப அவங்க அப்பா முன்னாடி திரும்புறாங்க. முன்னாடி பெரிய லாரி வருது. இந்த காரை அவர் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாரு. ஆனா காரை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. உடனே அந்த ட்ரக் வந்து இந்த கார் மேல மோதிருது. இவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருது. அப்போ காருக்குள்ள இருந்த அந்த சின்ன பொண் ரோஸ் கண்ணை மூடுறா. திரும்பவும் கண்ணை திறந்து பார்க்குறப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கா. அந்த பொண்ணை சுத்தி டாக்டர்ஸ்லாம் நிற்கிறாங்க. உண்மையிலேயே இந்த பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய விபத்து நடந்தும் சின்ன சின்ன காயத்தோட இவ இந்த பொண்ணு உயிர் பிழைச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரோஸ் கேட்குறா, டாக்டர் டாக்டர் எங்க அம்மா அப்பா எங்கன்னு கேட்குறா. உங்க அம்மா அப்பா இந்த விபத்துல இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரோஸ் இதை கேட்டதும் ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு அழுகிறா. நாம பேசுனதுனால தான் நம்ம அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்கன்ட்டு அதை நினச்சிக்கிட்டே அவளுடைய மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தி அவ ரொம்பவே வருத்தம் அடைகிறா. அதுக்கப்புறம் ரோஸை ஒரு அனாதை இல்லத்துல செத்துடுறாங்க. அனாதை இல்லத்துலேயும் இந்த துக்கம் தாங்க முடியாம அவ யார்கிட்டையும் பேசுறதே இல்லை. ரொம்ப தனிமையிலேயே இருக்கா. யாராவது வந்து இந்த பொண்ணுகிட்ட பேசினாலும் அவங்க கிட்ட பதில் கூட பேசாம ரொம்ப அமைதியா இருப்பா. ஆனாலும் அவங்க அம்மா அப்பா இறந்ததுக்கு தான் தான் காரணம் அப்படின்ட்டு ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே அவ வாழ ஆரம்பிச்சிட்டா. இந்த ரோஸை அந்த அனாதை இல்லத்துல இருந்த நிறைய பேர் ரொம்ப கிண்டல் பண்றது, மிரட்டுறது, ரேக்கிங் பண்றது, இந்த மாதிரியான வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இது மாதிரி நடக்கிற எதையுமே ரோஸ் வெளியே சொல்லலை. அப்படிங்கிறதுனால அங்க இருந்த நாலு பசங்க என்ன பண்றாங்கன்னா இந்த ரோஸை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நாட்கள் கழியுது. அப்பவும் ரோஸ் அவங்க அடிக்கிறத பத்தி எதையுமே வெளியே யார்கிட்டையுமே சொல்லவே இல்லை. இதுவே அந்த பசங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ் ஆயிடுது. இந்த ரோஸ் எப்பவுமே அவளுடைய அம்மா அப்பாவுடைய சமாதி கிட்ட போய் பூக்களை வைக்கிறத வழக்கமாக வச்சிருந்தா. அப்படித்தான் அன்னைக்கும் ஒரு நாள் அவங்க அம்மா அப்பாவுடைய கல்லறைக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த ரோஸை பின்தொடர்ந்து அந்த நாலு பசங்களும் போறாங்க. அங்கே போய் இந்த ரோஸை பயங்கரமாக அடிக்கிறாங்க. இந்த பொண்ணு வலி தாங்க முடியாம பயங்கரமா கத்திருக்கா. அதனால யாராவது வந்துருவாங்களோன்னு சொல்லி பயந்து அந்த பொண்ணுடைய வாயை பொத்தி பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டுக்குள்ளே கொண்டு போய் அந்த பொண்ணை, அந்த அப்பாவி பொண்ணை அடித்து துன்புறுத்துறாங்க. நகங்களை வச்சு அந்த பொண்ணுடைய முகத்துலலாம் கீறி ஒரே ரத்தமாக வலிக்குது. அந்த பொண்ணு வலி தாங்காம கத்துறப்ப அவங்க அம்மா அப்பா கல்லறையில் வைக்கிறதுக்காக கொண்டு போன அந்த ரோஸ், அந்த ரோஜா பூவை ஒரு பையன் அந்த பொண்ணுடைய வாய்க்குள்ள திணிச்சிடுறான். அதுக்கப்புறம் ரோஸ் மூச்சு விட முடியாம திணறி இறந்தும் போயிடுறா. அந்த பொண்ணு இறந்ததை கூட கவனிக்காம அந்த நாலு பேரும் அந்த பொண்ணை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணோட உடம்புல எந்த ஒரு அசைவும் இல்லை அப்படிங்கிறத கவனிச்சதுக்கப்புறம் அவளுடைய நாடி துடிப்பை அந்த நாலு பேர்ல ஒரு பையன் செக் பண்ணி பார்க்குறான். அந்த பொண்ணுக்கு நாடி துடிப்பே இல்லை. டேய், இந்த பொண்ணு இறந்து போயிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. சரி, இந்த பொண்ணை யார் தான் தேட போறா, இவளுக்கு தான் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ள கொண்டுட்டு போய் இந்த பொண்ணை எரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நாலு பேர் ஒண்ணுமே தெரியாத மாதிரி இந்த அனாதை இல்லத்துக்கு வந்துடுறாங்க. ஆனா இந்த ரோஸ் அப்படிங்கிற பொண்ணை அந்த அனாதை இல்லத்துல இருக்கக்கூடிய யாருமே தேடவே இல்லை. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம்தான் இந்த ரோஸை காணும், இங்க இருக்க பிடிக்காம இங்க இருந்து ஓடி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமர் கிளம்புது, ஒரு வதந்தி கிளம்புது. அது இந்த நாலு பசங்களுக்கும் ரொம்பவே சாதகமாகவும் அமைஞ்சிருது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணை யாருமே தேடவும் இல்லை. அதுக்கப்புறம் வெறும் ரோசஸ் மட்டும்தான் தெரியுது. அந்த பையன் கண்ணை முழிச்சு பார்க்குறான். அந்த பையனுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்ட முகம் வெளிரி போன நிலையில அந்த ட்ரெஸ் முழுவதும் ரத்த கரைகளோட ரொம்ப கொடூரமா ஒரு பெண்மணி நிற்கிறா. அந்த பெண்ணோட கைகளில் ரோஸ் இருக்கு. உடனே இதை பார்த்ததும் அந்த பையன் ரொம்பவே பயந்து போயிடுறான். அந்த பெண்ணும் இந்த பையனுடைய பக்கத்துல முகத்தை கொண்டு போறா. அந்த பையன் அந்த பொண்ணை பார்த்து பயந்து கத்த முயற்சி பண்றான். அப்படி கத்துனா ஒரு சவுண்டும் வெளில வரல. அந்த பையனுக்கு ரொம்பவே பயம் வந்துடுது. அப்ப நகங்கள் கீறுற சவுண்டுல அந்த பெண் ரிங்கா ரிங்கா ரோசஸ் பாட்டை பாட ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த பொண்ணு தன்னுடைய கைகளில் வச்சிருந்த ரோஸை எடுத்து அந்த பையனுடைய வாயில திணிக்கிறா. திணிச்சதும் மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த பையனும் இறந்து போயிடுறான். அப்படி இறந்து போன அந்த பையனுடைய காது கிட்ட போய் இந்த பெண் ஒரு நாள் எல்லாருமே இறந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறான். அதுக்கப்புறம் இந்த பையனும் அவங்களுடைய மூணு நண்பர்கள் இறந்து போன மாதிரியே இறந்து போய் கிடக்கிறான். இந்த பையனை சுத்தியும் வெறும் ரோசஸ் மட்டும் கிடக்கு. கழுத்துல சிவப்பு நிறத்துல ஒரு மார்க்கும் இருக்கு. சரி, அந்த பொண்ணு யாருன்னு பாத்தீங்கன்னா இறந்து போன கொடூரமான முறையில் இந்த நாலு பேரும் சித்திரவதைப்படுத்தி கொலை செஞ்சு எரிச்ச அந்த ரோஸ் அப்படிங்கிற பெண்ணு தான் இந்த பொண்ணு. இந்த பொண்ணை இப்படி கொடூரமாக சித்திரவதைப்படுத்தி கொன்னது இந்த நாலு தீய சக்திகள் தான், இந்த நாலு துஷ்டர்கள் தான். அதனால் அந்த பொண்ணு இந்த நாலு பேரையுமே ஒவ்வொரு வரிசையாக கொலை பண்ணி அவருடைய வன்மத்தை தீர்த்துக்கிட்டா. அதனால தான் இந்த பெண்ணுக்கு silent rose அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. விஷயம் தெரிஞ்சது நாலு பேர் தான். அப்படி இருக்கிறப்போ இந்த கதை வெளியில எப்படி வந்திருக்குங்கிற சந்தேகம் உங்களுக்குள்ள எழ வாய்ப்பு இருக்கு. அந்த ஹாஸ்டல்லையே நிறைய பேர் இந்த மாதிரி நடக்கிறத கவனிச்சிருந்துருக்காங்க. காலங்கள் போக போக இது ஒரு கதையாக பரவ ஆரம்பிச்சிருந்துருக்கு. ஆனால் இந்த நாலு பேருடைய மரணம் ஒரு பேய் மூலமாக நடந்தது அப்படிங்கிறதுனால இது ஒரு இயற்கை மரணமாகவே எல்லாருமே பார்த்தாங்க. அதனால பெரிய அளவுக்கான இன்வெஸ்டிகேஷன் இதில் போகலை. இருந்தாலும் காலங்கள் போக போக அந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய கதைகள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் இந்த ஒரு கதை உருவாகியிருக்கு. இன்னைக்கு பார்த்த இந்த கதை எந்த அளவுக்கு சுவாரஸ்யத்தை உங்களுக்கு ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நாம் வேறு ஒரு அதிபயங்கர த்ரில்லிங்கான வீடியோஸோட வந்து பார்க்குறேன். நன்றி.